இன்னைக்கு எட்டயபுரம் சந்தையில வந்ததுல ஒரு ஸ்பெஷலான குட்டி. இது என்ன ரகம்னு இது?
கோங்கு குட்டி, கோங்கு கிடாய்.
ஆ, கோங்கு கிடாய். ரைட். இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
பல்லே போடல, ஒரு வருஷம் ஆகல.
பல்லு போடாத குட்டி, ஒரு வருஷம் ஆகாத குட்டி எப்படி வளர்ந்துரு பாருங்க. ரைட். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எப்படின்னா ஏழு கிடாய்.
ஏழு கிடாய் தான் உணர்ந்துருக்கு.
ஏழு கிடாய் கொண்டு வந்திருக்கீங்க. என்ன விலைன்னு சொல்றீங்க ஜோடி?
ஏழுமே கிடாய். கிடாய் ஒன்று இருபதாயிரம் ரூபாய் சொல்றோம்.
ஜோடி வந்து நாற்பதாயிரம், ஒரு கிடா வந்து இருபதாயிரம் சொல்றீங்க. என்ன விலை வச்சிருக்கிறாங்க கேட்டாங்க?
ஒரு கிடாய் ஒன்று பதினேழாயிரம் ரூபாய் கேட்காங்க.
பதினேழு கேக்குறாங்க.
ம்
மூவாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ்ல இருக்கு ஒரு கிடா. எவ்வளவு வந்தா கொடுப்பிய?
இன்னொரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சா கொடுத்துருவோம்.
பதினெட்டு வந்தா கையில கொடுத்துடலாம்.
பதினெட்டாயிரம் வந்தா கொடுத்துருவோம்.
வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா? பதினெட்டு வந்தா என்ன எடை மதிப்பு நீங்க சொல்றீங்க?
லாபம் இருக்கும், லாபம். ஒரு கிடாய் ஒன்று இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ. எப்படிண்ணே இருக்கு சந்தை இன்னைக்கு? ஜனவரி சந்தை எப்படி இருக்கு?
சந்தை சுமாராக தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் எல்லாமே ஒரு மூணு மாச குட்டிகள் இருக்குமாண்ணே?
ஆமாம், மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாச குட்டிகள். இதுல எத்தனை கடா குட்டிகள் இருக்கு, எத்தனை பொட்டை குட்டிகள் இருக்குண்ணே?
ஆ, இருபத்தொம்போது குட்டிண்ணா. கிடா குட்டி தான் ஃபுல்லாமே.
எல்லாமே கடா குட்டிகள்.
எல்லாமே கிடா குட்டி.
இருபத்தொன்பது கடா குட்டிகள்.
ஆமாம், இருபத்தொம்போது கிடா குட்டி.
நீங்க கொண்டு வந்தது இருபத்தொன்பது தானா?
ஆமாம், இருபத்தொம்போது.
இருபத்தொன்பது. இது சேல்ஸ் ஆயிட்டா ஆகலையா?
சேல்ஸ் ஆகிட்டுண்ணா.
இருபத்தொன்பது சேல்ஸ் ஆயிட்டு.
சேல்ஸ் ஆகிட்டு. ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, நேரத்தோட ஆயிட்டு. சரிண்ணே. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலை சொன்னீங்க?
பத்து ரூபான்னு முடிஞ்சிருக்குண்ணா.
பத்தாயிரம். ஜோடி பத்தாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம், பத்தாயிரம் முடிஞ்சிருக்கு. ஆமாம், பதினோரு ரூபா சொன்னேன், பத்து ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
என்ன விலை சொன்னீங்க? எவ்வளவு குறைச்சு கொடுத்தீங்க? சரி, பதினோரு ரூபா தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆயிரம் ரூபா குறைச்சு குட்டிக்கு ஐநூறு ரூபா குறைச்சு கையில கொடுத்துட்டீங்க.
கையில் கொடுத்தாச்சு.
சரி, எந்த ஊர்ல போகுது குட்டிகள்லாம்?
ஆ, திண்டுக்கல் போகுதுண்ணா.
எந்த ஊர் போகுது குட்டிகள்?
திண்டுக்கல்.
திண்டுக்கல் போகுது. இந்த குட்டிகள்லாம் திண்டுக்கல் போகுது.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு எப்படிண்ணே சந்தை எப்படி இருக்கு? வருஷத்தோட கடைசி சந்தை பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்குண்ணா. விலை கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. ஆமாம், வரத்து அதிகம் தான் கொஞ்சம்.
குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு? வரத்துகள் இருக்கு, விலை
விலையெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. அடுத்த வாரம்னா கொஞ்சம் நல்லா சுட்டி வைக்கும் இருக்கும்.
சூட்டிப்பா இருக்கும். ஆனா எல்லாம் வாங்கியிருக்கா, விற்கிற கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கிட்டு தான் போகிறோம்.
எல்லாம் வாங்கியிருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வாங்கியிருக்கோம். திருச்சியிலேருந்து வரோம்.
திருச்சி.
திருச்சி.
திருச்சியில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க சாப்பிட போயிருக்காங்க.
ஆ,
ரைட். மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? எல்லாம் ஒரே தரமா வாங்கிருக்கீங்களா? எத்தனை வாங்கியிருக்கு இப்போ?
பதினேழு வாங்கியிருக்கோம்.
பதினேழு குட்டிகள். எல்லாமே கடா குட்டிகள் தானா?
கிடா குட்டி தான்.
எல்லாம் கடா குட்டிகள். எல்லாமே ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை மாசம் குட்டிகள் இருக்கும்ண்ணே.
ஆ,
ரைட். எல்லாம் ஒண்ணு போல வாங்கியிருக்காங்க. அங்க இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்குறதுக்கான ரீசன் என்ன? எப்படி இந்த குட்டிகளோட சிறப்பு என்ன? அங்க இதை மார்க்கெட்டிங் பண்ணி வித்துடலாமா வளர்த்து?
ஏற்கனவே வளர்த்து விற்றுலாங்கம்மா.
சரி, ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது இது?
ஜோடி எட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஜோடி எட்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
எவ்வளவு வியாபாரிகிட்ட குறைச்சிங்க? எவ்வளவு சொன்னாங்க?
பதினோராயிரம் சொன்னாங்க.
பதினோரு சொன்னாங்க. எட்டு ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நாலே கால் ரூபா, நாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு குட்டி உழுது.
ம்,
சரி, இதெல்லாம் வளர்த்து மறுபடி எப்போ அடுத்த பக்ரீத்க்கா? எப்படி?
இன்னும் ஒரு ஆறு மாசத்துல ஏழு மாசத்துல விற்றுரும்.
ஆறு மாசம். ஆறு மாசத்துக்கு அப்புறம் விலை தான் கொடுத்துடலாம்.
கொடுத்துட்றோம்.
ஐயா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
குறுக்குச்சாலை வேலாயுதம்.
ரைட்டு. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? சந்தையோட நிலவரம் எப்படி இருக்கு?
ச- சந்தையோட நிலவரம் கிடாய் இருபதாயிரம் சொன்னோம்.
சரி, இது சரி, நீங்க வீட்டுல உள்ளதா?
ஆமாம் ஆமாம், வீட்டில் உள்ளது சொன்னோம்.
சரி, இருபதாயிரம் சொன்னீங்க. சரி,
அது விலை கேள்வியே கிடையாது.
கேள்வியே கிடையாதுன்னா இது வருஷ கடைசி பிரமாதமா இருக்கும்னு சொல்லுவாங்களே.
ஆமாம், கேள்வியே இல்லை.
ஆ, ஐயோ, அது சரி.
உள்ளே சொல்லணும்ல, உங்ககிட்ட பொய் சொல்லக்கூடாது.
இருபது சொன்னீங்க, கேள்வியே இல்லை, யாரும் வைக்கல.
இல்லை,
சரி, என்ன விலை எதிர்பார்த்தீங்க? எப்படி இருக்கணும்னு நினைச்சீங்க?
நான் பதினெட்டு ரூபான்னா கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
சரி, கேள்வி இல்லாதனால கொண்டு போயிடலான்னு பாத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
மூணு மாசம் குட்டி. எல்லா குட்டியா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கின விலையே பதினஞ்சாயிரம்னா அப்ப வியாபாரி சொன்ன விலை என்ன விலை?
பதினெட்டு சொன்னாங்க.
பதினெட்டு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. சரி, ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வருது.
ஐநூறுரூவா.
என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
சண்டைக்கடா, சண்டைக்காண்டி மட்டுக்காண்டி வளர்க்கும்.
முட்டுக்காக வாங்கியிருக்கீங்க. அப்படி என்ன இதுல ஸ்பெஷல் முட்டுக்கு?
அது ஒரு சந்தோஷம், ஒரு வெறி எல்லாமே.
சரி,
நாங்கள் அலங்காநல்லூர் வரோம், மதுரை அலங்காநல்லூர்.
எங்க எந்த ஊரு? மதுரை அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர்.
ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸான ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்
அங்க ஃபுல்லா முட்டுக்கு ஃபேமஸான தானே. இந்த குட்டிகள் தான் எப்படி எப்படி ஸ்ட்ராங்கா நிக்குமா?
ஆமாம்,
எப்படி இல்ல கலருக்காக வாங்கியிருக்கீங்களா?
ஸ்ட்ராங்காக நிற்கும், ஸ்ட்ராங்காக நிற்கும், ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ஸ்ட்ராங்கா நிற்கும், விலகாது.
எட்டயபுரம் குட்டியாவே ஃபேமஸான குட்டி தானே, அதனால தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம்.
சரி சரி. போட்டு ஒரு நாள் இருக்குமா, ரெண்டு நாள் இருக்குமா?
ரெண்டு நாள்.
ரெண்டே நாள்.
ஆமா, ரெண்டு நாள்.
இந்த குட்டிகள் என்ன விலை சொல்றீங்க? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
எழுநூறுவா தானே சொல்லுதேன். எழுநூறுவா தான் சொல்லுதேன்.
எழுநூறு ரூபாய்.
ஆமா.
எழுநூறு ரூபா சொல்றீங்க. கேட்டாங்களா யாரும்?
ஆமாண்ணே, ஐநூறுரூவா வரைய கேட்டாங்க. ஒரு அறநூறுவானா கொடுத்துட்றேன்.
ஐநூறு ரூபாய்க்கு கேட்டாங்க. அறநூறுவானா கையில கொடுத்துடலாம். ரைட். ஒரு இருபது முப்பது நாள் பால் போடணும்.
ஆமாண்ணே, சுத்தமான கொடியாட்டு குட்டி தான்.
மாடு இருந்தா சௌரியம். ஆறு குட்டி கிடக்கு. மொத்தம் எத்தனை குட்டிகள்னு கொண்டு வந்தீங்க?
ஆறு தான்.
ஆறு தான் கொண்டு வந்தீங்க. என்ன ரொம்ப நேரம் ஆயிட்டு என்ன விற்பனை தொடங்கலையா உங்களுக்கு?
இப்போ கொஞ்சம் சுமாராக மக்கா இருக்கு.
ஆஹ் மக்கா இருக்குண்ணே.
ஆமாம், வியாபாரம் கொஞ்சம் மக்கா.
சரி, எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாமே கிடா.
எல்லாம் கிடா குட்டி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல வளர்ப்புக்கேற்ற குட்டி தான்.
ஆடு ஆடு வீட்டுக்கு ஏற்ற வளர்ப்பு.
ஆஹ் சரி, என்ன விலை சொல்றீங்க? ஜோடி என்ன விலை?
பதினோரு பதினோரு ரூபா சொல்லியிருக்கேன்.
பதினோரு ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், பத்து ரூபான்னா கொடுத்துலான்னு பார்க்கணும்.
என்ன விலைக்கு கேட்குறாங்க? சரி, பத்து ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆமாம்,
கேள்வி
எட்டு கேட்காங்க, எட்டுக்கு தீராதுல்ல.
தீராது. எட்டு கேட்குறாங்க, தீராது.
ஆ ஆமாம், பத்துனா தீரும்.
பத்துன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமா, ரெண்டும் கடா குட்டினே.
ஆனா பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டுமே கடா குட்டி, நல்ல ஒரிஜினல் பொட்டு.
ஆமா ஆமா, ரெண்டு எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து எட்டாயிரம்.
ஆமா,
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க மதுரை பக்கத்துல நாகமலை போய் போட்டோம்.
சரி, அங்க இருந்து இங்க வந்து ரெண்டு குட்டிகள் பிளான் பண்ணீங்களா?
ஆ
வேற ஏதாவது நிறைய வாங்கணும் பிளான்?
இல்ல, ரெண்டு ஊட்டி வாங்கணும்னு வந்தேன்.
ரெண்டு குட்டி. எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்றீங்க இங்க இருந்து?
ஆமா, இங்க இருந்து நம்மளுக்கு மதுரைக்கு போற வண்டி இருக்குண்ணே.
நிறைய வண்டிகள் இருக்கு, அதுல ஏதாச்சும் ஒன்று போட்டு விட்டுக்கலாம்.
ஆ ஆ நம்ம வண்டி ஆ பதினாலு ஒன்று போட்டு.
சரி, ஏன்னா நிறைய பேர் கேட்கறாங்க அங்க இருந்து வந்து எப்படி கொண்டு போறது அப்படின்னு.
ஆமா. ஆ இல்ல, அங்க நம்ம ஒரு மதுரை வண்டி வருதுண்ணே.
நிறைய வருது, கொண்டு போயிடலாம்.
ஆமா,
சரி, எப்படின்னா இருக்கு அங்க இருந்து இங்க வந்து வாங்குறீங்களா? விலைகள்லாம் எப்படி இருக்கு?
விலையெல்லாம் கடிக்கும் தானே, இருந்தாலும் இந்த பொட்டு குட்டி அங்கிட்டு கிடைக்காது.
ம்,
ஆமா, அதனால
கிடைக்காது, அதனால அங்க இருந்து வாரீங்க. சரி, இதை வாங்கி வளர்த்து நம்ம கொடுத்தா நமக்கு லாபம் இருக்கா?
நம்ம ஒரு ஆ ஒரு நாலஞ்சு மாசத்துல இது அஞ்சு ரூபா குட்டிக்கு விற்கும்.
அஞ்சு ரூபா நிற்கும் எல்லா செலவும் போக.
ஆ ஆ.
ஸோ பத்தி விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
விற்க வந்துடும்.
விற்பனைக்கு வந்திருக்கீங்க.
ஆ, பத்து குட்டி.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? மூணு தான் கிடக்கு. பத்து குட்டி. எந்தெந்த சைஸ்ல? இது இந்த சைஸ்லயே கொண்டு வந்தீங்களா?
பத்துமே இதே சைஸ் தான்.
பத்தும் இதே சைஸ்.
ஆ,
பொட்டை குட்டியா கடா குட்டியா? இதெல்லாம்
கொட்டை குட்டி
பொட்டை குட்டி. பத்துமே பொட்டை குட்டி தானா?
ஏழு கிலோ விற்றுட்டோம்.
ஏழு கடா குட்டி வித்தாச்சு, மூணு பொட்டை குட்டி கிடக்கு.
ஆமாம்,
சரி, இதுக்கெல்லாம் பால் போட வேண்டியிருக்குமா இற கடிக்குமா?
பால் போட வேண்டியது.
இற கடிக்கும்.
இறை
சரி, என்ன விலை சொல்றீங்க? இந்த மூணு பொட்டை குட்டி என்ன விலை சொல்றீங்க?
குட்டி வந்து ரெண்டு ரூபா, ரெண்டாயிரம், ஆறாயிரம்.
குட்டி ஒண்ணு ரெண்டு ரூபா, ஆறாயிரம் சொல்றீங்க மூணு குட்டியும் சேர்த்து.
ஆ,
என்ன விலைக்கு கேக்குறாங்க?
நாலாயிரத்தி ஐநூறு கேட்குறாங்க.
நாலாயிரத்தி ஐநூறு.
ஐயாயிரம் கொடுத்துருவோம்.
ஐயாயிரம்னா கையில கொடுத்துடலாம். ரைட். அந்த கடா குட்டிகள்லாம் என்ன விலைக்கு வித்தீங்க?
ஏதாவது மூணு மூணு கொடுத்தோம்.
ஒரு குட்டி மூவாயிரம் ரூபா. இன்னைக்கு விற்பனை பரவாயில்லையா உங்களுக்கு?
பரவாயில்ல.
வாடிப்பட்டி கச்சேட்டில் இருந்தே வரோம்ண்ணே.
வாடிப்பட்டி அங்கிருந்து வந்திருக்கீங்க.
ஆ
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்தீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கிருக்கீங்க? பால்குடி குட்டியா கையில வச்சிருக்கீங்களே?
ஆமாண்ணே, இதே கிடச்சிச்சு.
இதான் கிடைச்சுதா? என்ன குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க நீங்க?
ஆ செம்பிளி குட்டி பத்து குட்டி வாங்கலாம்னு வந்தோம்ண்ணே.
சரி, பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆமாண்ணே.
இப்ப இதை பால்குடி குட்டி வாங்கிருக்கீங்களா? வீட்டுல மாடு கிடக்கா ஆடு கிடக்கா?
மாடு இருக்குண்ணே, மாட்டுக்கு பால் பால் பறிக்கிறோம்.
கிடக்கு. கன்னி குட்டி, ஒரிஜினல் கன்னி குட்டின்னா அது செங்கன்னி, இது பால் கன்னி.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு கொட்டை ஒன்று கிடா ஒன்றுண்ணே.
பொட்டை ஒண்ணு கிடா ஒண்ணு. இது ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா ஆச்சுண்ணே.
கிடா குட்டி ரெண்டும் ரெண்டும் சேர்த்து
ஆமாண்ணே. ரெண்டு ஐநூறு.
ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணே.
எப்படி இருக்கு குட்டிகள் வரத்தெல்லாம்? எப்படி இருக்கு சந்தையில?
குட்டியெல்லாம் எல்லாம் வச்சாதான் இருக்கு, கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கு.
அதிகமா இருக்கு.
வல்லவங்கோட்டையிலேருந்து வரேன்.
சரி, எப்படி எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? வாங்க.
ஆடு ஆடு வாங்க வந்தேன்.
சரி, வாங்கியாச்சா வாங்கலையா?
ஆடு கிடைக்கல. சாதாரண ஆறாயிரம் ரூபா எங்க இருக்கு ஆடு?
கிடைக்கலையா? சந்தை புள்ள ஆடா இருக்கு, கிடைக்கலங்க. ஆ
ஆறாயிரம் ரூபா விற்கிற ஆடு பத்தாயிரம் ரூபா சொல்றாங்க.
ஆ கொஞ்சம் விலையை பேரம் பேசி வாங்கிட வேண்டியதானே.
பேரமேசி வாங்கினா கட்டுப்படி ஆகாது. வேற முதல்ல மூட வேண்டியது.
ம் சரி, இன்னொரு ரவுண்ட் அடிங்க, சுத்தி அடிங்க.
அதை அடிச்சுட்டு தான் பார்க்கணும்.
சரி, ரைட்.
கடைசி வரை பார்த்துட்டு தான் போகணும்.
ஆ ஆனா எப்படி ஜனவரி வரப்போது சந்தையில் நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சூட்டா இருக்கு.
சூட்டா தான் இருக்கு. குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
போன வாரம் ரொம்ப மோசம்.
ஆ இந்த வாரம் குட்டி.
போன வாரம் ஏன் பேரு குட்டி விற்கா கொண்டு போயிட்டாங்க.
சரி, குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
இந்த வாரம் வரத்தே இல்லை.
ஆ நிறைய வந்த மாதிரி தெரியுது. வர என்ன?
இல்ல, அவ்வளவு வரத்து இல்லை. இந்த வாரம் செம்பரி எங்க பார்த்தலா செம்பரி வரத்து இல்லை.
ஆமா, வரத்து இல்லை.
போன வாரம் ஏன் விற்கா போயிட்டு.
ஓ சரி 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 சரி. ஆனா சொல்லுங்க, இது எத்தனை? ரெண்டு நாலு அஞ்சு குட்டி கிடக்கு.
அஞ்சு குட்டி கிடக்குண்ணே.
கிடா குட்டி.
ஆமா,
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இதுல ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் குட்டி
ரெண்டு மாசம் மூணு மாசம்.
ரெண்டரை மாசம் மூணு மாசம் ரெண்டரை மாசம் தான்.
எல்லாம் கிடா குட்டி தானா? ரைட். இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி பத்து ரூபான்னு கொடுத்துருவோன்னு பார்க்கணேன்.
ஜோடி பத்து ரூபா சொல்ற விலையா குடுக்குற விலையா?
ஆமா, ரெண்டு பொட்டை குட்டி கிடக்கு, மூணு கிடா குட்டி. என்னண்ணே?
சொல்ற விலையா குடுக்குற விலையா?
ரெண்டு பொட்டை குட்டி கிடக்கு.
ஓ, ரெண்டு புருவ வேற கிடக்கு.
ஆமா, மூணு
விற்பனை இன்னும் ஆரம்பிச்சுட்டா ஆரம்பிக்கலையா?
இப்ப ஆரம்பிச்சுட்டேன்.
ஆரம்பிச்சுட்டே இருக்கு.
ஆமா.
சரி, நாலு நாள் பல்லு.
நாலு நாலு பல்லு. ஆமாம், ரெண்டுமே செனை.
ஆடு இளஞ்சனையா எப்படி? ரெண்டுமே இளம் செனை.
ஆமாம், ஆ ஆமாம்.
நாலு நாள் பல்லு, நல்ல கலர். என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன் ரெண்டையும்.
ரெண்டையும் சேர்த்து இருபத்தி அஞ்சாயிரம் சொல்ற விலை.
ஆ ஆமாம் ஆமாம்.
கேள்வி எதுவும் வச்சாங்களா மக்கள்?
வைக்காங்க.
எவ்வளவு வச்சிருக்காங்க?
இருபத்தி ஒன்று இருபத்தொன்று ஐநூறு கேட்காங்க.
இருபத்தி ஒண்ணு ஐநூறு வரைக்கும் வந்துட்டேன். ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
ஆமாம், இருபத்தி ரெண்டு ரூபானா கொடுத்துடலாங்க.
என்ன காரணம்? இன்னொரு ஐநூறு ரூபா வேணும் குட்டிக்கு, இருநூத்தம்பது ரூபா வேணும், வந்தா கொடுத்துடலாம். இதெல்லாம் முத இதா ரெண்டாவது ஈத்தா?
ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து.
ம் வச்சுக்கலாம் ரெண்டாயிரத்து.
இன்னொரு பத்து வருஷத்துக்கு வச்சு வளர்த்துக்கலாம். ரெண்டு குட்டி, ஒரு செம்மறி குட்டி, ஒரு வெள்ளாட்டம் குட்டி.
ஆமாம்,
செம்மறியில வந்து கரும்பொட்டு என்ன பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாண்ணா. கிடா குட்டிண்ணா, கிடா குட்டிண்ணா.
கிடா குட்டி. ரைட். ஒரு மூணு மாசம் குட்டி இருக்கும்.
மூணு மாதம் குட்டி இருக்குண்ணா.
சரி, ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது?
செம்பரி குட்டி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா.
செம்மறி வந்து நாலாயிரத்தி ஐநூறு,
ஆமாண்ணா. இந்த குட்டி வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாண்ணா.
ரெண்டாயிரத்தி இரநூறு. இது பொட்டையா?
ஆ பொட்டண்ணா,
பொட்டை. அது வந்து கெடா.
கிடாண்ணா.
சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு?
நிலவரம் கொஞ்சம் கூட தானே.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு குட்டி தானே அவன் வந்து ரெண்டு குட்டி வாங்கிட்டேண்ணா.
எப்படி இருக்கு? வாங்கியாச்சு, மனசுக்கு பிடிச்சாப்புல வாங்கியாச்சு.
வாங்கிடுச்சு, மனசு வாங்கிடுச்சு, அப்படியே வாங்கிடுச்சுண்ணா.
அந்த செம்மறியில அதை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
அது நல்லா முட்டை கடை மாதிரி நல்லா வரும்ண்ணா.
ஓ, முட்டுக்காக.
ஆமாண்ணா.
சரி, எந்த ஊர் போகுது?
இது நத்தம்ண்ணா, திண்டுக்கல் நத்தம்ண்ணா.
நத்தம், திண்டுக்கல் நத்தம்.
ஆமாண்ணா.
எப்படி டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்றீங்க இங்க இருந்து?
வண்டியில தானே வந்தேன், பைக்கில் வந்தா.
அப் ஆமாண்ணா, அப்படியே கொண்டு போயிடுவோம்.
ஆ, ரெண்டு பேரும் வந்தீங்களோ? அப்படியே கொண்டு போயிடலான்னு பாக்கீங்க. சரி, அங்கிருந்து இங்க எத்தனை கிலோமீட்டர்?
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருண்ணே.
நூத்தி ஐம்பது கிலோமீட்டர். குட்டி வாங்கணும்னு வெறியில வந்துட்டிய.
ஆமாண்ணே.
சரி அண்ணா, எங்க இருந்து வரீங்க?
தென்காசி மாவட்டம் மேலப்பூர்.
தென்காசி மாவட்டம் மேலப்பாவூர்.
மேலப்பூர்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாலு பேர் வந்திருக்கோம்.
நாலு பேர். அவங்க வேற அண்ணன்.
இன்னும் அவங்க ஆடு பார்த்துட்டு கிடாய் பார்த்துக்கிட்டு இருக்காப்ல.
ரைட். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க.
ரெண்டே கிடாய் மட்டும்தான் அங்கே பண்ணோம்.
ரெண்டு கிடா.
ஆமா, பொட்டு குட்டி வாங்க இங்க வந்து சுத்தமா இருக்கும் எட்டயபுரத்துல இருந்து.
கிடா குட்டி, பொட்டு குட்டி வாங்கணும்னு வந்தீங்களா? சரி, ரெண்டு குட்டி வாங்குறதுக்கு நாலு பேர் வந்திருக்கீங்க.
அதனால தான். ஆமா,
என்ன திட்டத்தோட வந்திருக்கீங்க?
அந்த முஸ்லீம் பண்டிகைகளுக்கு பெருநோம்புக்கு.
ஓஹோ, அது அந்த மாதிரி போட்டு வளர்த்துடலான்னு பாக்கீங்க.
ஆமா, நாலு மாசத்துல வளர்த்து வைக்க மாதிரியா, ஒரு பத்து பன்னெண்டு கிலோவுக்கு மேல பிடிக்க மாதிரியா.
சரி சரி சரி. ஆ சரி, பிடிச்சாச்சா பிடிக்கலையா?
இனிமேதான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா.
சரி, நல்லா அமைஞ்சோம் அமைஞ்சோன்னு இப்போ சொல்லிட்டு போங்க.
ஆ சரிண்ணா.
அண்ணா, எங்க இருந்து வரீங்க? எந்த ஊரு?
நாங்க எட்டயபுரம் பக்கத்துல குமாரகிரி புதூர், அந்த ஊர்ல இருந்து வரோம்.
குமாரகிரி புதூர். சரி, குட்டிகள் வாங்க வந்தீங்களா எப்படி?
இல்ல, ரெண்டு புருவ குட்டி கொஞ்சம் ஆறு மாச குட்டியா வாங்கலாம்னு வந்தோம்.
சரி சரி
ஆனா சந்தையில நிறைய கெடா குட்டிங்க தான் வந்திருக்கு.
சரி.
பூரா பொடி கட்டிகளா இருக்கு.
ஆ,
புருவ குட்டி பார்த்தா நல்லா அமையல.
அமையல.
ஆனா
குருவை என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? குருவை என்ன வாங்கணும்னு?
அப்ப புருவ வந்து வாங்கி ஆடு சேர்ப்போம்னு ஒரு எண்ணம்.
ஓ, சரி சரி சரி.
ஆமா ஆமா ஆமா, ஆடு சேர்ப்போம்.
சந்தைகள் குட்டிக்கு வரது எப்படி இருக்கு? என்ன வர?
வரது கடுமையா தான் இருக்கு.
ஆ, அதுக்கு ஏத்தாப்புல விலையும் இருக்கும்.
ஆமா, விலை கடுமையா இருக்கு.
ஆ
என்னென்ன ஒரு மூணு நாள்ல வருஷப்பருப்பு வருது இல்ல, அதனால ரொம்ப கடுமையா தான் இருக்கு.
ஆ ஆ, கடுமையா இருக்கு.
ஆனா கடுமையா இருந்தாலும் போட்டி போட்டு வாங்குறாங்க.
வாங்குறாங்க.
எங்கெங்க இருந்தாலும் வந்து வராங்க.
ஆ, சந்தை ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் களை கட்டி இருக்கு.
எட்டையாயிரம் சந்தை பிரதான சந்தை. களை கட்டி இருக்கு கடுமை. ஆமா ஆமா, குட்டி.
சரி.